திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவனே செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் எண்பத்தி ஆறில் தாம் இறைவனின் பேய் கணங்களுள் ஒன்றாக இருப்பதனால் பெருமிதம் கொண்டதாகச் சொன்ன காரைக்கால் அம்மையார் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் எண்பத்தி ஏழில் சிவனை பணிந்து ஏத்தி வழிபடுபவர்களை வினை சென்று வருத்தாது என நமக்கு அறிவுரை சொல்ல வருகிறார். இப்போ பாடலை கேட்போமா? பாடல் எண்பத்தி ஏழு. நாமாலை சூடியும் நம்ஈசன் பொன்னடிக்கே பூமாலை கொண்டு புனைந்து அன்பாய் நாமோர் அறிவினையே பற்றினால் எற்றே தடுமே எரிவினையே என்னும் இருள். சிவனாரை பணி செய்து நிற்பாரை வினை அணுகமாட்டா என்ற கருத்தையே இப்பாடலிலே காரைக்கால் அம்மையார் நமக்கு காட்டுகிறார். காரைக்கால் அம்மையே முதலிலே பண்பாடியவர். தமிழிசையின் தா என அழைக்கப்படுபவர் அவரே. காரைக்கால் அம்மையார் நாவன்மை படைத்தவராதலின் இறைவனுக்கு பாமாலை புனைந்தணியும் ஆற்றல் பெற்றவர். நாவினால் அழகிய பாமாலையைச் சூடுகிறவர். எடுத்துக்காட்டாக இந்த அற்புத திருவந்தாதி நூலை பார்த்தீர்கள் என்றால் முதல் பாட்டிலே பிறந்து என தொடங்கப்பட்டிருக்கும். அதே போல இந்த நூலின் கடைசி பாட்டான நூற்றி ஒன்னில் பிறந்து என முடித்திருப்பார். ஆக பிறந்து என்ற சொல்லிலே தொடங்கி பிறந்து என்ற சொல்லிலே முடித்து இந்த நூலையே ஒரு மாலையாக அந்தாதி அமைப்பிலே தொடுத்திருக்கிறார். நம்முடைய அருணகிரியார் பாடுவார், நாவிலே சித்திரமாகவே கட்டி மாத்ருகா புஷ்ப மாலை கோலப்பிரவாள பாதத்தில் அணிவேனோ என்று. நம்முடைய சுந்தரர்கிட்ட சுவாமி என்ன சொன்னாரு? எனக்கு பிடித்த அர்ச்சனை பாட்டேயாகும் என்று சொன்னார் அல்லவா? எனவே வாடக்கூடிய பூமாலையை விட வாடாத பாமாலையே இறைவன் மிகவும் விரும்புவார். அதைத்தான் காரைக்கால் அம்மையாரும் இங்கு முதலிலே சொல்கிறார். இறைவனது பொன்னிறம் பெற்ற திருவடிகளை தரிசிக்கும் போது அதற்கு அலங்காரம் செய்து பார்க்கும் ஆர்வம் அம்மைக்கு உண்டாகிறது. குழந்தையின் அழகிய கால்களை காணும் தாய்க்கு உலகிலே அவற்றிற்கு தண்டையும் வெண்டயமும் பூட்டி அலங்காரம் செய்யும் ஆர்வம் உண்டாகுமில்லையா? அதுபோல அம்மையாருக்கும் இறைவன் திருவடியை பூமாலைகளால் அழகு செய்ய வேண்டும் என்று மனதிலே ஒரு ஆசை, தீராத ஆசை. இங்கு திருக்கைலாய ஞான உலா என்ற சேரமான் பெருமாள் அருளிய நூலிலே பார்வதி தேவி சிவனார் திருவடிகளுக்கு அழகு செய்யுமாறு வீரக்கழல் பூட்ட விரும்புகிறாளாம். அது எப்படிப்பட்ட கழல்? பொன்னாலான கழல். இந்த பொன்னாவது ஆடகம், கிளிச்சிறை, சாதரூபம், சாம்புநதம் என நால்வகைப்படும். அவற்றுள் முதன்மையான ஆடக பொன்னாலான கழலை அன்னை எடுத்து அத்தனின் திருவடியிலே பூட்டினாளாம். அதனால் அக்கழல்கள் பெருமை பெற்றனவாம். இங்கு இறைவனை நம் ஈசன் என்கிறார் காரைக்கால் அம்மையார். ஏன்னா இவருக்குள்ள ஒரே உறவு ஈசன் தானே. ஈசன் என்றால் எல்லா ஐஸ்வர்யங்களையும் உடையவன்.
அப்படி காரைக்கால் அம்மையார் நாவினால் பூமாலை புனைதல், வாக்கால் பூமாலை புனிதல், கையினால் பூமாலை செய்வது, மெய்யாலும் அன்பாய் என்பதால் மனத்தின் பணியும் ஆக முக்கரணங்களும் ஒன்றுபட்ட வழிபாடு என்பது இங்கு காரைக்கால் அம்மையாரால் குறிக்கப்படுகிறது. காரைக்கால் அம்மையார் இறைவனை எப்போதும் ஓர்கின்ற அறிவை உடையவர். இங்கு இறைவனை அறிவினையே என அழைப்பது சுந்தரப்பெருமானின் இருபத்தி ஆறாம் பதிகத்தில் அடியார் திருக்காளத்தியுள் அறிவே உன்னையல்லால் அறிந்து ஏத்தமாட்டானே என்ற அடிகளை நினைவுறுத்துகிறது. அவரும் இறைவனை அறிவே என்றே போற்றியிருக்கிறார். காரைக்கால் அம்மையார் தம் அறிவினால் இன்னது செய்வதே நலம் என்பதை நன்கு அறிந்தவர். எனவே வேறு எதையோ பற்றி கொண்டு அல்லல்படும் அறிவு அவரிடம் இல்லை. இறைவனை எப்போதும் நினையும் அறிவையே அவர் தமக்கு உரியதாக பெற்றவர். இப்படி நாம் ஒரு அறிவினையே பற்றினால் என சொல்கிறார். பொதுவாக உடம்பாலே வழிபடுவது எளிது, வாக்காலே வழிபடுவது அதைவிட சற்று சிரமம். மனத்தாலே ஓர்ந்து தியானம் செய்வது அதைவிட அருமை. மனதை எங்கும் சிதையாமல் ஒன்றி நின்று நினைமின்கள் என்று அப்பர்பிரான் சொல்வது போல மனத்தாலே ஓர்ந்து தியானம் செய்வது மிக அருமையான செயல். அது அரிதுதான் என சொல்ல வேண்டும். ஆனால் மெய்யன்பர்கள் மனம் போன போக்கெல்லாம் போகாது அதை மடமாற்றி இறைவன்பால் ஈடுபடுத்துவார்கள். மணிவாசகப் பெருமானும் சிந்தனை நிந்தனை காக்கி என்றே சிவபெருமானை நோக்கி பாடுவார். காரைக்கால் அம்மையார் மூன்று கரணங்களையும் இறைவனது வழிபாட்டில் ஈடுபடுத்தியதால் அவருக்கு ஒரு தைரியம் பிறக்கிறது. பணம், கல்வி, உடல் வன்மை ஆகியவற்றை உடையவர்களை துணையாகவோ அதாவது நட்பாகவோ பெற்றவர்கள் தம்மிடம் அவை இல்லை என்றாலும் தம் நட்பின் பலனாய் தைரியமாக இருப்பார்கள். இங்கு எல்லோரையும் விட எல்லா விதத்திலும் வல்லவன் ஈசனாகிய இறைவன், எல்லா ஐஸ்வர்யம் உடையவன், அவன் எல்லாம் வல்ல பெருமான், அருள் எனும் அருஞ்செல்வத்தை படைத்த பெருஞ்செல்வன் அவன், எல்லாம் அறிந்த சர்வஜன். அவன் துணையை பெற்றவர்களுக்கு என்னாலும் எதனாலும் குறை உண்டாகாது. குறைவிலா நிறைவாகிய ஈசனை பற்றியவருக்கும் குறைவிலா நிறைவோடு இருப்பர். நமக்கு என்ன குறை எனும் செம்மாப்பு அவர்களிடம் காணப்படும். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என அப்பர் சொல்வது போல சொல்லுவோம். நம்மையெல்லாம் பாவங்கள் பற்றி கொண்டு துன்புறுத்துகின்றனவல்லவா? அதாவது அடிகின்றன என்ற சொல் பற்றி கொண்டு நம்மை துன்புறுத்துவதாக பொருள். ஆனால் மெய்யன்பர்களிடம் அவை அணுகுமா? அணுகவே அணுகாது. பிறரை அடிகின்ற அதாவது வருத்துகின்ற வினை நம்மிடம் எப்பி எப்படி வரும், அவை நம் என்ன செய்யும் என்பார்கள். ஆனால் மற்றவர்களை இருள் சரிந்து வந்து மூடிக்கொண்டு மயக்குவது போல துன்புறுத்தும் வினைகள் மெய்யன்பர்களை ஒன்றும் செய்ய விடாமல் அகன்று போகும். ஆக இறைவனை பற்றுக பற்றற்றான் பற்றை என்று சொல்வது போல அந்த பற்றற்றவன் பற்றை பற்றினால் போதும், நமக்கு எந்த வினைகளும் அணுக மாட்டாது என்ற காரைக்கால் அம்மையாரின் வார்த்தையை மனதிலே கொள்வோமாக. திருச்சிற்றம்பலம்.